நாளை மிகவும் சக்தி வாய்ந்த நாள். இந்த நாளில் காலை 4 மணியில் இருந்து 8 மணிக்குள்ளாக உங்கள் வீட்டிலோ அல்லது கோவிலிலோ சென்று 2 நெய் தீபங்கள் ஏற்றி உங்களுடைய நிறைவேறாத கோரிக்கைகள் ஏதாவது ஒன்றை வைத்து வேண்டிக் கொள்ள நிச்சயமாக அது நிறைவேறும். ஏன் இந்த நாள் மிகவும் சக்தி வாய்ந்த நாள்? 12 12 இந்த தேதிக்கு ஏன் தனி சக்தி இருக்கு? 12 என்பது இரட்டிப்பு சக்தி கொண்ட எண். நியூமெராலஜி எனர்ஜி தமிழ் ஆன்மீக பாரம்பரியத்தில் 1 தொடக்கம் சூரியன், 2 சந்திரன் அருள் மன அமைதி. 12 என்ற எண் வரும்போது சூரியன் பிளஸ் சந்திரன் இரண்டின் சக்தியும் சேரும் நாள். இந்த 12 இரண்டு முறை மீண்டும் வரும்போது 12 12 அருள் இரட்டிப்பு பலன் கிடைக்கும் நாள் என்று பல சித்தர்கள் சொல்றாங்க. 12 சமன் 1 கூட்டல் 2 சமம் 3. பிரம்மா விஷ்ணு சிவன் சக்தி எண்கணிதத்தில் 12 கூட்டல் 3 3 மும்மூர்த்தி சக்தி, உருவாக்கம், பாதுகாப்பு, அழிப்பு. அதனால் 12 12 நாளை கேட்ட ஆசை நிறைவேறும் நாள் என்று பலர் நம்புறாங்க. 12 என்பதே லட்சுமியின் எண். இந்துக்களுக்கு 12 என்பது லட்சுமி தேவி சக்தியை குறிக்கும் எண். ஏன் தெரியுமா? 12 மாதங்கள், 12 ராசிகள், 12 ஆதித்யர்கள். லட்சுமி அம்மன் 12 விதமாக அருள் தருவாள். பத்மலட்சுமி, தனலட்சுமி, விஜயலட்சுமி. அதனால் 12ஆம் தேதி, அதுவும் 12 12 வரும்போது செல்வ ஆசியும் தெய்வ அருளும் அதிகம் கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கை.